வணக்கம். Thaiveedu, Mar இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பெண்கள் வாழ்கென்று கூத்திடுவோம். இம்மாதம் எட்டாம் நாள் அனைத்துலக பெண்கள் நாள் கொண்டாடப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை மார்ச் எட்டை அனைத்துலக பெண்கள் நாளாக அறிவித்ததிலிருந்து இன்று வரை இந்நாளானது நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உத்தியோகபூர்வ நிகழ்வுகளால் அலங்கரிக்கப்படுவதோடு அவற்றுள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் விடுமுறை நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. வரலாற்றில் கொண்டாடப்பட்ட முதலாவது பெண்கள் நாளென கருதப்படுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் தையல் தொழிலில் ஈடுபட்டிருந்த பெண்களால் தமது தொழில்சார் உரிமைகள் தொடர்பாக நடத்தப்பட்ட போராட்டமே. அந்த போராட்டம் நடைபெற்ற போது அமெரிக்காவில் பெண்களுக்கு முழுமையான வாக்குரிமையே இருக்கவில்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே வழங்கப்பட்டது. வரலாற்றில் மிக முக்கியமான பெண்கள் நாட்கொண்டாட்டமாக கருதப்படுவது ஐரோப்பா தழுவிய வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மார்ச் பத்தொன்பது அன்று இடம்பெற்ற நிகழ்வாகும். பாரிஸ் கம்யூன் புரட்சியின் நாற்பதாம் ஆண்டு நினைவாக இடம்பெற்ற இந்நிகழ்வுகளில் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக வரலாறு பதிவு செய்துள்ளது. இது இடம்பெற்ற போது ஐரோப்பாவின் முக்கிய நாடுகளில் பெண்களுக்கு முழுமையான வாக்குரிமை இருக்கவில்லை. ஐக்கிய ராச்சியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலேயே பெண்களுக்கும் ஆண்களுக்கு சமமான வாக்குரிமை வழங்கப்பட்டது. பிரான்சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே தான் ஐரோப்பாவின் கடைசி நாடாக பெண்கள் வாக்குரிமையை அங்கீகரித்தது. மார்ச் எட்டாம் நாள் இடம்பெற்ற முதலாவது பெண்கள் நாள் சோவியத் யூனியனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பெண்ணியவாதி அலெக்சாண்ட்ரா கொலன்ராய் அவர்களின் முனைப்பினால் நடைபெற்றது. அதன் முக்கியத்துவத்தை அங்கீகரித்து அந்நாளைய சோவியத் யூனியன் அதிபர் லெனின் மார்ச் எட்டாம் நாளை தேசிய பெண்கள் நாளாகவும் விடுமுறை நாளாகவும் அறிவித்தார். அதே ஆண்டில் சோவியத் யூனியனில் பெண்களுக்கு வாக்குரிமையும் வழங்கப்பட்டது. மேற்குறிப்பிட்ட அனைத்து பெண்கள் நாள் நிகழ்வுகளிலும் பெண்களுக்கான வாக்குரிமை கோரிக்கை வலுவானதாக இருந்திருக்கின்றது. சம வாக்குரிமை கோரிக்கை செயற்பாட்டாளர்களே இந்த போராட்டங்கள் பலவற்றையும் முன்னின்று நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளையும் முடக்குதல்களையும் வாக்கின் பலத்தால் பெண்களே வீழ்த்திவிடலாம் என்ற எண்ணமே. இந்த எண்ணம் ஓரளவே ஈடேறி இருக்கின்றது என்பதே வரலாற்று ஏமாற்றம். இன்று வத்திக்கான் தவிர்ந்த உலகின் அனைத்து நாடுகளிலும் பெண்களுக்கு வாக்குரிமை இருக்கின்றது. ஆனால் இந்த நாடுகளிலெல்லாம் பெண்கள் ஆண்களுக்கு சரிநிகர் சமானமாக வாழ்கின்றார்களா என்று கேள்வி எழுப்பினால் நேர்மையான பதில் இல்லை என்றே வரும்.
பெண்ணுரிமை உச்சம் பெற்றுவிட்டதாய் பலரும் புலகாங்கிதமடையும் மேற்குலக நாடுகளில் கூட பெண்ணுரிமைக்கான போராட்டம் இன்னமும் முனைப்புடன் தொடர வேண்டிய விடயமாகவே உள்ளது. அமெரிக்காவின் உச்ச நீதிமன்றமானது கடந்த ஆண்டு அந்நாட்டு பெண்களின் இனப்பெருக்க உரிமையை களவாடிய நிகழ்வு இதற்கு சிறந்த உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் அமெரிக்க உச்ச நீதிமன்றம் தாங்கள் விரும்பாத கருவை கலைப்பதற்கு பெண்களுக்கு உரிமை உண்டு என தீர்ப்பு வழங்கியது. நீண்ட காலம் போராடி பெற்ற உரிமை இது. அப்போது இந்த தீர்ப்புக்கு ஆதரவாக ஏழு ஆண்களும் எதிராக இரண்டு ஆண்களும் வாக்களித்தார்கள். உச்ச நீதிமன்றத்தின் அனைத்து ஒன்பது உறுப்பினர்களுமே ஆண்களாக இருந்த காலம் அது. பெண்களுக்கு தமது உடலின் மீதான அதிகாரத்தை வழங்கியதாக கருதப்படும் இந்த தீர்ப்பானது அடிப்படைவாதிகளால் எப்போதும் எதிர்க்கப்பட்டே வந்திருக்கின்றது. அவர்களின் தொடர் எதிர்ப்பின் விளைவாக இந்த வழக்கு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்ச நீதிமன்றத்தின் முன் கொண்டு வரப்பட்டதை அடுத்து ஜூன் இருபத்தி நான்காம் நாள் ஐந்து உச்ச நீதிபதிகளின் ஆதரவோடு அமெரிக்க பெண்களின் அந்த உரிமை பறிக்கப்பட்டது. அந்த ஐவரில் ஒரு பெண்ணும் அடக்கம். அமெரிக்காவில் வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பானது உலகெங்கிலும் பெண்களின் கருக்கலைப்புக்கான உரிமையை பாதிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன் தாக்கத்தினால் கனடா, ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஏற்கனவே கருக்கலைப்பு உரிமை சட்டங்களுக்கு எதிராக மத அடிப்படைவாதிகள் தங்கள் போராட்டங்களை புதுப்பொலிவுடன் முடக்கிவிட்டுள்ளதையும் காணக்கூடியதாயுள்ளது. ஆகவே இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இந்த எண்ணிம யுகத்தில் கூட பெண்களின் உடல்களை கட்டுப்படுத்தவும் உரிமைகளை மட்டுப்படுத்தவும் தொடுக்கப்படும் தாக்குதல்கள் ஓயவில்லை. அவை ஓயாதவரை அனைத்துலக பெண்கள் நாளின் முக்கியத்துவமும் குறையப் போவதில்லை. இந்த நாளை வெறும் சடங்காக கடந்து போகாமல் பெண்ணுரிமைக்கான முன்னுரிமையை வழங்க அனைவரும் உறுதி பூணும் நாளாக கொள்வதே இன்றைய தேவை. நன்றி.